Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுனமனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடகமனையில் வீற்றிருக்கார் அல்லவா? எப்போ புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்பமனையில் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரகமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் எதில் நமக்கு நல்லது நடக்க போகுது, எந்த இடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறது அனைத்து விதத்திலும் மேன்மை. அதே சமயத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தனது சம சப்தம பார்வையாக முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு. கடந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் எட்டுல இருந்தது, ஒரு வலி இருந்தது, ஒரு வேதனை இருந்தது, நினைச்சது நடக்கல, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் இருந்தது, செயல்படுத்த முடியாத சில தன்மைகள் இருந்ததல்லவா? இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் நினைத்தது ஒன்று நடக்கக்கூடிய, உங்க முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய, விவேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக அமையும். ஆனா அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கு. அப்போ பொருளாதாரத்தை கொடுக்கும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே சமயத்தில் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைகிறது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய, அதாவது நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய அந்த எதிர்மறை விஷயத்துக்கு மட்டும் போகக்கூடாது. என்ன போகக்கூடாது? கோபத்தை கொடுக்கும், ஆக்ரோஷத்தை கொடுக்கும். சில சமயங்களில் வேகத்தை, அதாவது கோபம், ஆக்ரோஷம் என்பது தலை தூக்கக்கூடிய சில விஷயங்களும் இந்த மாதம் இருக்கிறது. ஏன்னா சனி செவ்வாய் நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்கார். செவ்வாய்ங்கிறது உங்க வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அப்போ வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கரெக்டா இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒன்று பேசி, ஏதாவது ஒரு டெம்ப் பண்ணி, ஏதாவது ஒன்று உங்களுக்கு சண்டை இழுக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதுனால கொஞ்சம் அடைய விட்டு கொடுத்து கொஞ்சம் ஒதுங்கி செல்ல வேண்டும். எங்க குடும்பம் சார்ந்த விஷயத்துல. ஏன்னா குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி ஏழாம் அதிபதி திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் போய் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துல இருக்கின்ற காரணத்தால மட்டும்தான். அப்ப என்ன, பணம் வருமா? கண்டிப்பாக பணம் உண்டு. குரு சுக்கிரன் இணைஞ்சாலே பணம் உண்டு, பணத்துல எந்த பிரச்சனை இல்லை. ஆனா பணம் விரயம் ஆகிறது என்பதை சுட்டி காமிக்கிறதுனால அந்த பணத்தை கையாளுகின்ற விஷயத்துல இந்த துலாம் ராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி சகோதர வகை, அதாவது சகோதர காரக கிரகம் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கு. அப்போ சகோதர விஷயத்திலும் கொஞ்சம் கவனம். கவனம் என்ன, அவங்க ஒரு விரயஸ்தானத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ சகோதர ஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் நீங்கள் சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு போகாமல் இருப்பது கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இல்லைன்னா என்ன ஆகும், சனி செவ்வாய் பார்த்துட்டு இருக்கு, அஞ்சுக்குரியவனா இருக்கார் அல்லவா, அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய, அந்த சகோதரன் நினைத்து வருத்தப்படக்கூடிய, சகோதர சகோதரி நினைத்து ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். விட்டு கொடுக்காமல் சண்டை சச்சரவுக்குள்ள போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இப்போ இந்த மாதம் நீங்க பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனைக்கு போகாமல் இருக்கிறது நல்லது என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். டிராவலால அனுகூலம் ஆதாயம் உண்டானா நிச்சயமாக உண்டு, இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. மூன்றாம் இடம் என்பது முயற்சியால சொல்லக்கூடிய இடம். மூன்றாம் இடம் என்பது டிராவலை கொடுக்கக்கூடியது, அதாவது சிறுதூர பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய யுக்தியை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா குரு பார்க்கிறார், சுக்கிரன் பார்க்கிறார். அந்த மூன்று வியாபார நுணுக்கத்துக்கு காரக கருத்தாவாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ கட் அண்ட் ரைட்டா பேசி, கரெக்டா பேசி, இப்படித்தான் பேசணும், இப்படித்தான் நடக்கணும் என்கின்ற வழிமுறைகளை கையாளப்படுத்தி, அதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானை வகுத்து இப் இப்படி பண்ணுனா நமக்கு நன்றாக இருக்குங்கிறத அந்த சார்ட்டை வந்து முன்னாடியே பிளான் பண்ணிடுவீங்க. இந்த மாதம் பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலத்தோட வலிமையாக இருக்குது. அப்போது உங்கள் அதிகாரம், உங்கள் பேச்சு இதெல்லாமே அழகா அற்புதமாக எந்த இடத்தில் எப்படி கையாளுமோ அதை கரெக்டாக கையாழ்ந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. அப்போ வியாபாரம் நல்லா இருக்கும். அதாவது பணத்தை போடாமல் தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வைத்து செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு பிரமாதமாக இருக்க போகுது. தொட்டது துலங்க போகுது, நினைத்த காரியங்கள் ஜெயமாக போகுது, லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு அமையுமா அப்படின்னா, நான்காம் இடம் வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், அந்த அதிபதி ஆறில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ கடனின் மூலமாக நீங்கள் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார், பத்தாம் இடத்துக்கு வந்து அமரப்போகிறார். அப்போ பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வந்து அமரக்கூடிய அந்த சுக்கிரன் நாலாம் இடத்தை பார்க்க போறார். புரியுதுங்களா? அப்போ எப்போ இது கை கூடும், அதாவது சிரமம் இல்லாமல் கை கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த காலகட்டம், அதாவது சுக்கிரன் இப்போ எங்க இருக்கார்? ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். கடகத்துக்கு எப்போ வர்றார்? இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. ஸோ ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் உங்க ராசிநாதன் நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது நான்கு என்பது வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், அந்த இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த நான்காம் அதிபதி ஆறில் இருக்கார். அப்போ கடனின் மூலமாக வீட்டையும் வாகனத்தை வாங்கக்கூடிய தன்மை, வீட்டின் மூலமாக லோன் எடுக்கிறது அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வாகனத்தை வாங்குறது, மாத்துறது, வாகனம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்குள்ள என்ட்ரி ஆவது, டூ வீலர் ஃபோர் வீலர் சம்பந்தப்பட்ட அந்த இயந்திர பாகங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் என்ட்ரி ஆகிறது, இதெல்லாமே வாகனம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகள் நலன் எப்படி சார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சுக்குரியவன் ஆறில் இருக்கார், தனக்கு ரெண்டில் இருக்கார். ஓகே, ஆறாம் இடம் என்கின்ற வேலை என்கின்ற அமைப்பு இருக்கு. அப்போ குழந்தைகள் படித்து முடித்த உடனே ஒரு வேலை தேடுறீங்கன்னா கண்டிப்பாக பிரமாதமாக வேலை கிடைச்சிரும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ராகு வேற கூட இருக்காரே சார், ராகு இருந்து ஏதாவது கெடுபலன் உண்டுமா? இல்லை, உங்கள் ஊரை விட்டு நகர்த்தும், அவ்வளோதான். படிக்கிறதுக்காக other district, other state, other country போகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும், அவ்வளோதான். அந்த ராகு அங்கிருந்து கெடுத்து விடுவார்னா கெடுக்க மாட்டார், ஏன்னா குருவும் பார்க்கிறார். அப்போ என்னன்னா வெளியூர் வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அந்நிய மதத்தினருடைய பழகுவது, அந்நிய தேசத்தினரில் போய் சேருவது, இந்த மாதிரியான அமைப்புகளை குழந்தைகளுக்கு நிச்சயமாக உண்டு. வேலை வாய்ப்பு உண்டு. குழந்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் அது சரியாகக்கூடிய ஒரு மாதம். சார், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடக்குமா அப்படின்னா ஏழாம் அதிபதியை பார்க்கணும். ஏழாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். ஸோ பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது கூடுதல் சிறப்பு. குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது. உங்க முயற்சியால திருமணம் நடக்கும், இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. குரு பலன் இருக்கு. நல்ல தசாபுத்தி நடக்கும்போது திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு எந்த தடையும் ஏற்படுத்த போவது இல்லை. பாக்யாதிபதி சூப்பரா இருக்கார். ஒன்பதுக்குரியவன் பத்தாம் இடத்துல இருக்கார். அது தந்தை கிரகத்தோடு சேர்ந்திருக்கு. அப்போ நிச்சயமா ஒன்பதாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைந்து பத்தாம் இடத்துல இருக்கிறனால தந்தை தொழில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பர் அட்டகாசமா இருக்க போகுது. தந்தைக்கு சிறப்பு, திக்பலம் அடையுது. அரசு அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பு. அரசாங்க வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் அளவுக்கு அதிகமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதில் என்ட்ரி ஆவீங்க, அதில் ஜெயிப்பீங்க. ஒரு சிலர் state government to central government change ஆகக்கூடிய அந்த இடமாற்றம்ங்கிறது இருக்குது. அரசில் இருக்கின்றவர்கள், அரசு உத்தியோகத்தில் இருக்கின்றவர்களுக்கு இடமாற்றமும் ப்ரமோஷனமும் நிச்சயமாக உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் தலை தூக்கும். எம்பிஏ படிக்கக்கூடிய ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். புதனோட சேர்ந்திருக்கார். புதனுங்கிறது தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், இதை சார்ந்த படிப்புகளும் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஸோ ஆக மொத்தம் இந்த மாதம் ஒன்பதாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் அழகா அற்புதமாக உட்கார்ந்திருக்கார். நாலாம் இடத்தை பார்க்குது. சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. என்ன செய்தி? ப்ரொமோஷன் கிடைக்கும். நிறைய இந்த துலாம் ராசி என்பவர்கள் இப்போ அவங்களுடைய தகுதிக்கேற்ப வேலையில் ப்ரொமோஷனுங்கிறது, இடமாற்றம் என்பது நிச்சயமாக உண்டு. அதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்த ஒரு நல்ல குட் நியூஸ் எடுத்துனா குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அங்கே ராகு இருக்கார் அல்லவா, தடைப்பட்டு கொண்டிருந்ததல்லவா, அங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டிருந்ததல்லவா செயற்கை முறையில், அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி நல்ல நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையப்பெறும் துலாம் ராசி அன்பர்களுக்கு.
ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி, சனி பகவானுடைய பிறந்த நாள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவான் நான்குக்கும் ஐந்துக்குரியவன். யாரு வீடு வண்டி வாகனம் வாங்காமல் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ, குழந்தைகளை நினைத்து யாரெல்லாம் அதாவது குழந்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் அன்றைய தினம் சனி பகவானுடைய பிறந்த நாள் என்று சொல்லக்கூடிய அன்றைக்கு நவ கிரகங்கத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது ஒரு நல்ல தன்மையை உருவாக்கும். அதே போல ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியில் ஜெயந்தி, அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. ஸோ அன்றைய தினம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு குடும்பம் அமைக்கல, திருமணம் நடக்க மாட்டேங்குது, தோ தனத்தில் ஏதாவது பிரச்சனை, தன்னுடைய வாக்கில் பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு, அல்லது செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று தரிசித்தால் நிச்சயமாக குடும்பம் நன்றாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் பாவகிரகங்களின் தொடர்பு அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளுடைய தொடர்புல நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கு விருப்பப்படுகிற அதற்கான கொடுப்பினை இருக்கிறதா இல்லையா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு இடமாற்றம், எப்போ எனக்கு ப்ரமோஷன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம்.
நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.